Ilaiyaraaja அப்படின்னாலே ஒரு சர்ச்சை அப்படின்னு ஆயிடுது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் அவர் அவமதிக்கப்பட்டதா சில பத்திரிகைகளும் ஊடகங்களும் செய்தி வெளியிட்டாங்க. உண்மையிலேயே அன்னைக்கு என்ன நடந்துச்சு சார்?
ஆண்டாளை அருகிலிருந்து தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறார்.
ஒரு பக்தரா வழிபடணும்னு நினைக்கிற தவறு கிடையாதுல்ல?
தவறு கிடையாது, பார்ப்பனர்களுக்கு அதுதான் தவறு. ஸ்ரீரங்கம் கும்பாபிஷேகம் பண்ணுகிற பொழுது லட்ச லட்சமாக கொடுத்தாரு. கும்பாபிஷேகம் செய்கிற பொழுது இவர் ஒரு தலித்து, தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டுன்னு தள்ளி வச்சிட்டான். அப்போ இல்லைங்க, இது பொய்யான தகவல், அத்தனையும் பொய்.
இது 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 உண்மையான தகவலா? எனக்கு தகவல் என்ன இல்லை. ஏன்னா அவர் இங்கே
இதை இல்லை இல்லை இல்லைங்க, இதெல்லாம் பழைய செய்திங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கல அப்படிங்கிறக்க பொய்யாயிராது.
என்ன மையமா வச்சு சிலர் தவறான தகவலை பரப்புறாங்க.
ஆ
எனக்கு எந்த அவமரியாதையும் நடக்கவில்லை, நான் எந்த இடத்துலையும் என்னுடைய சுயமரியாதையை விட்டு தர மாட்டேன், இழக்க மாட்டேன் அப்படின்னு அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
இல்லை, இப்போ அது வீடியோ வந்து அதுவும் பொய்யா, உள்ள அனுமதிக்க முடியாதுன்னு வீடியோ வந்தது பொய்யா? செயற்கையாக எடுத்து யாரோ இந்த செய்தியை இந்த வீடியோ ஒளிபரப்புனாங்களா?
எச் ராஜா எடுத்துக்கிட்டோம்னா அவரே என்ன சொல்றாருன்னா, நான் விரும்பினால் கூட உள்ள போக முடியாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆகமம் தூக்கி வீசுங்க சார்.
அவங்க ஆகம விதிகள்
ஆகமம் ஆகமம் என்பது மனிதனுக்கு தானே, பார்ப்பனர்களுக்கு கிடையாது. இல்லை, பார்ப்பனர்கள் வருவதற்கு முன்பு எல்லா கோயிலும் யார் பூசாரியா இருந்தாங்க? எல்லா நீ கிராமத்து கோயில் யார் பூசாரியா இருக்கா? பண்டாரங்கள் தான், தமிழ் பண்டாரங்கள் தான். அவர்களை அடிச்சு விரட்டினது யாரு?
பார்ப்பனிய முறையோடு.
ஆ பார்ப்பனியத்தோடு சேர்ந்து கொண்ட தமிழ் துரோகிகள். விஜயநகர பேரரசு வரு வருகிற பொழுதுதான் பார்ப்பனியம் தலை தலை விரிச்சு ஆடுது. அன்னைக்கு தான் தமிழை அகதியாகிறான், தமிழ்நாட்டிலே அகதியாகிறான். பார்ப்பனர்கள் இளையராஜாவை புறக்கணித்தது என்பது சாதி உணர்வு, அந்த சனாதனத்தை இன்னும் உடைக்க முடியாமல் வச்சிருக்காங்க. இந்த திராவிட இயக்கம் வந்து பெரியாரோடு அது காலாவதி ஆயிடுச்சு. அங்கிருந்து கடவுளை கும்பிடுவதற்கு யார் தடுத்தது? ஆகம விதி எனக்கு தானே, ஆகம விதி உனக்கு வேற எனக்கு வேறன்னா அந்த கடவுளை வேண்டாம்.
ஆர்ஆர் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்க.
சார், இளையராஜா அப்படின்னாலே ஒரு சர்ச்சை அப்படின்னு ஆயிடுது. ஒன்று அவர் கேட்கக்கூடிய காப்பிரைட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை அவரை மையமாக வைத்து இப்போ அவரே வந்து முகநூலில் என்ன பதிவு விட்டுருக்காருன்னு என்ன மையமாக வைத்து சிலர் தவறான தகவலை பரப்பி வராங்கன்ற மாதிரி அவர் ஒரு இது போட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் அவர் அவமதிக்கப்பட்டதாக சில பத்திரிகைகளும் ஊடகங்களும் செய்தி வெளியிட்டாங்க. உண்மையிலேயே அன்னைக்கு என்ன நடந்துச்சு சார்? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் என்ன நடந்துச்சு?
இவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்.
ம்
இவர் ஆண்டாள் பாசுரம் பாடி அந்த நிகழ்ச்சிக்காக தான் போகிறார்.
ம் ம்
யானை எல்லாம் அவரை வரவேற்குது, மேலே தாளம் எல்லாம் வரவேற்குது.
ம்
நீங்கள் அத்தனை வரவேற்புகள் கொடுத்து அத்தனை பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழர்கள்.
ம் ம்
இவரை உச்சி முகர்ந்து ஒரு தமிழனாகத்தான் அத்தனை வரவேற்பை கொடுக்குறாங்க.
ம்.
அந்த வரவேற்பை தாண்டி நீங்கள் அர்த்த மண்டபத்துக்கு போகிறார்.
ம்.
அர்த்த மண்டபத்திலிருந்து கருவறைக்கு போக முயற்சிக்கிறார், தடுத்து நிறுத்தப்படுகிறார். தடுத்து அவருக்கு என்னன்னா ஆண்டாளை அருகிலிருந்து தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறார்.
நிறுத்தப்படுகிறது. அது தவறு கிடையாது. ஒரு ஒரு பக்தரா வழிபடணும்னு நினைக்கிறது தவறு கிடையாது தானே?
ஆ தவறு கிடையாது, பார்ப்பனர்களுக்கு அதுதான் தவறு. நீங்கள் சிதம்பரத்தில் ஆறுமுக ஓதுவார், அவர் இன்னைக்கு வரைக்கும் சிதம்பரம் கோயிலுக்குள்ளே போய் தேவாரம் திருவாசகம் பாட முடியல, அடித்து விரட்டப்படுகிறார்.
ம்.
நீங்கள் அத்தனை தமிழனை வெக்கி தலை குடியணும்.
சிதம்பரம் நடராஜர் கோவில்.
ஆ நீங்கள் நடராஜர் தமிழ் கடவுள், நீங்கள் அவ்வளோ பெரிய மண்டபத்தை கட்டினவன் தமிழ் ராஜாக்கள்.
ம்.
ஆ சாமி கும்பிட போகிறவன் யார்?
தமிழர்கள்.
தமிழர்கள். நீங்கள் பார்ப்பனர் எவனாவது ஒரு செங்கல் எடுத்து வச்சுருப்பாங்களா? ஒரு சிமெண்ட்டை குழச்சி வச்சுருப்பாங்களா? அப்போது கரையான் புற்று வைக்க கருணாகம் பூந்து கொள்ளும். ஆ அப் இந்த இதே நிலைமை தான் திருவில்லிபுத்தூர், திருப்பெரும்பூர், என்ன ஊராச்சு?
ஸ்ரீபெரும்புதூர் ஆயிடுச்சு.
ஸ்ரீபெரும்பூர், திருரங்கம், என்ன ரங்கமாச்சு?
ஸ்ரீரங்கம் ஆயிடுச்சு.
ஆ திருநகர், காஷ்மீரில் இருக்கக்கூடியது திருநகர், என்ன நகராச்சு?
திருநகர். ஸ்ரீநகர் ஆயிடுச்சு.
ஸ்ரீநகர். அப்போது இந்த ஸ்ரீ எல்லாமே ஸ்ரீமான், நமஸ்காரண்டி, இதெல்லாம் யார் பாஷை? அவா பாஷை, சமஸ்கிருத பாஷை.
சமஸ்கிருதம்
நீங்கள் பெரிய சங்கராச்சாரியாரை பார்க்க போகும்போது ஒருவர் தமிழில் பேசிட்டார், நீச பாஷைனார். தமிழ் நீச பாஷை, சமஸ்கிருதம் ஆண்டவன் பாஷை, தேவ பாஷை.
நீசம் தேவ பாஷைன்னு.
இப்போ இளையராஜாவுக்கு அதான் நடந்திருக்கு. இளையராஜா பண்ணைபுரத்தில் பள்ளிக்கூடம் கட்டணும்னு ஊர் பொதுமக்கள்லாம் வந்து, ஐயா பள்ளிக்கூடம் கட்டணும் நிதி கொடுங்க ஐயா, ஒரு படத்துக்கு நீங்கள் அஞ்சு கோடி ரூபா வாங்குறீங்கன்னு வந்து கேட்குறாங்க. மூன்று நாளாக காத்து கிடக்கிறார்கள். இவர் காரில் போ செக்யூரிட்டி உள்ளே விட மாட்டேங்கிறான். கோடிகள் வாங்குறவருக்கு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு என்ன கோடியாக வேணும் பண்ணைபுரத்தில்? ஆ சில லட்சங்கள், அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா பள்ளிக்கூடம் எத்தனை மாணவர் படிப்பான்? சொந்த ஊர், இவர் வளர்ந்த ஊர், இவருக்கே படிக்கும்போது பள்ளிக்கூடம் இல்லை.
ம்.
ஆனால் ஊர் மக்கள் மூணு நாளாக காத்து கிடந்து நிற்கிற பொழுது இதை திருப்பி பார்க்குறாரு. ஏன் இந்த ஆட்கள், ஏன் இது எந்த ஊர் ஆளுன்னு கேட்குறாரு. காரில் ஏறி போகும்போது பண்ணைபுரத்து ஆட்கள் நிறுத்துறாரு. என்ன மூணு நாளாக நிற்கிறீங்க? ஐயா பள்ளிக்கூடம் கட்டணும். ஓன் நேரமும் வேஸ்ட்டு, ஏன் நேரம் வேஸ்ட், போ ஏறி போயிடுறாரு. ஸ்ரீரங்கம் கும்பாபிஷேகம் பண்ணுகிற பொழுது லட்ச லட்சமாக கொடுத்தாரு. ஆனால் கும்பாபிஷேகம் செய்கிற பொழுது நீங்கள் கும்பாபிஷேகம் செய்கிற இடத்துக்கு அருகிலே விடலை. இவர் ஒரு தலித்து, தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டுன்னு தள்ளி வச்சிட்டான். அப்போ இல்லைங்க, இது பொய்யான தகவல், அத்தனையும் பொய்.
இது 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 உண்மையான தகவலா? எனக்கு தகவல் என்ன?
ஆ இதை இல்லை இல்லை இல்லைங்க, இதெல்லாம் பழைய செய்திங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கல அப்படிங்கிறக்க பொய்யாயிராது.
இல்ல, ஏன்னா அவர் இங்கே ம், இல்ல இல்ல இந்த சம்பவம் நடக்கும்போது என்ன மையமா வச்சு சிலர் தவறான தகவலை பரப்புறாங்க, எனக்கு எந்த அவமரியாதையும் நடக்கவில்லை, நான் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டு தர மாட்டேன், இழக்க மாட்டேன் அப்படின்னு அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
ஆ ஆ இல்லை, இப்போ அது வீடியோ வந்து அதுவும் பொய்யா? வீடியோ அவரை உள்ளே அனுமதிக்க முடியாதுன்னு வீடியோ வந்தது பொய்யா? செயற்கையாக எடுத்து யாரோ இந்த செய்தியை இந்த வீடியோ ஒளிபரப்புனாங்களா?
ஆனா அவங்க சொல்றது என்ன அப்படின்னா,
இல்லைங்க, இந்த வீடியோ பொய்யா உண்மையா?
இல்ல அவங்க சொல்றது வீடியோ உண்மைதான். அது என்ன அப்படின்னா, அர்த்த மண்டபத்துக்குள்ள யாரும் ஜீயர்களை தாண்டி யாரையும் அனுமதிக்கப்படுறதில்ல.
ஆ இல்லை, அதுக்கு அதுக்கு மேலே விமர்சனம் வேண்டாம்.
அவர் அவர் கூட போ போன போது இது இங்க வந்து அனுமதி கிடையாதுன்னு சொன்னாங்க, அவர் ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கறத தான் சொல்றாங்க. இது கோயில்.
இல்லைங்க, அவர் ஏற்றுக்கிற ரெண்டாவது விஷயம்.
ம்.
ஆனால் ஒரு வைக்கம் போராட்டம் எதுக்கு நடந்தது? கோயில் தெருக்களில் புலையர்கள் ஈழவர்கள் விட மறுக்கிறார்கள், குளத்தில் தண்ணி எடுக்க மறுக்கிறார்கள்.
ம்.
இதுதானே சண்டை.
ம்.
கமுதி கோயிலில் நூறு வருடங்களுக்கு முன்பு நாடார்கள் உள்ள விடலை.
ம்.
எது எது வரைக்கும் போகிறான்? பிரிட்டிஷ் பிரிவு கவுன்சில் வரைக்கும் போகிறான்.
ம்.
அப்போ இதெல்லாமே பெரியார் போராடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் எதுக்கு போராடினாரு? ஆடுகளும் மாடுகளும் கேவலம் மலம் திங்கிற நாய்கள் நடமாடலாம், அக்ரஹாரத்து வீதியில் மனுஷன் நடமாடக்கூடாதா? நீங்கள் திருநெல்வேலி ஆஸ்தோரை என்ன நடந்தது?
ம்.
ஆஸ்தோரை ஏன் வாஞ்சிநாதன் சுட்டுக்கொண்டா? அக்ரஹாரத்து வழியாக ஒரு தழு ஒரு தாழ்த்தப்பட்ட பெண் க நிறை மாத கர்ப்பிணி கையை காலை வெட்டி நிற்க வெட்டி வெட்டிட்டு பிரசவத்துக்கு அழுகிறா, துடிக்கிறா. அதை இந்த ஆடு மாட்டை போல மக்கள் நின்று பார்த்துட்டு இருக்கான்.
ம்.
ஆடு மாடை போல விலங்குகளை போய் பார்த்துட்டு இருக்கான். அந்த வழி சாரட்டு வண்டியில் வர்றான் பிரிட்டிஷ் கலெக்டர் ஆஸ்துறை, பொண்டாட்டி இறக்கி விட்டுட்டு நேராக அந்த கர்ப்பிணி பெண்ணை எடுத்துட்டு அக்ரஹாரத்து வழியாக போகிறான்.
ராஜ்துறை.
அதுதானே வரலாறு. வரலாறு பூரா தப்பாக இருக்க.
ஆனா ஆனா வாஞ்சிநாதனை வந்து ஒரு விடுதலை போராட்ட தியாகி.
ஆமாம், நீங்கள் ஏன்னா அவ்வாழ்கிட்ட தானே அரசியலே இருக்குது. கேரளா நம்பியூதிரி நம்பியூதிரி பார்ப்பனர் தான் தினமலர் நடத்துகிறாரு. நாராயண திருப்பதி பார்ப்பனர் தான் தமிழருக்காக குரல் கொடுக்குறாரு. இன்னைக்கு வரைக்கும் அறிவாளியாக ஒத்துக்கொள்ளப்பட்டவர் சோ ஆர்எஸ்எஸ் சோ தான் பிஜேபி எம்பியாக இருக்கார். இதுதான் அரசியல். திராவிட இயக்கம் நீர்த்து போய் பிஜேபியோட சேர்ந்து தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. முரசொலி மாற தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலில் மத்திய அமைச்சர். அப்போ இவங்க என்ன அரசியல் இருக்குது? நீங்கள் அவாள் அவாளோடு இணைந்து தான் இவன் அரசியல் பண்ண வேண்டியதாக இருக்கு. ஏன் காரணம் கேட்டிங்கன்னா பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி.
ஆனா நீங்க இளையராஜா விட்டுருங்க, நம்ம எச் ராஜா எடுத்துக்கிட்டோம்னா அவரே என்ன சொல்றாருன்னா, நான் நான் விரும்பினால் கூட உள்ள போக முடியாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆகமம் தூக்கி வீசுங்க சார்.
அவங்க ஆகம விதிகள்.
ஆகமம் ஆகமம் என்பது மனிதனுக்கு தானே, பார்ப்பனர்களுக்கு கிடையாதுல்ல. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்கள்லையும் தமிழனான பண்டாரம் தான் கோயிலை பூசை பண்ணிட்டு இருந்தான். அப்போ ஆகமம் எங்கே போச்சு? புடுங்க போச்சா ஆகமம்? ஆ பழனி கோயில் யார் பூசாரி? ஆ பார்ப்பனர்கள் வருவதற்கு முன்பு எல்லா கோயிலும் யார் பூசாரியாக இருந்தாங்க? எல்லா நீ கிராமத்து கோயில் யார் பூசாரியாக இருக்கா?
ஆ பண்டாரங்கள் தான், தமிழ் பண்டாரங்கள் தான்.
அவங்க நம்ம
பூக்கடை வச்சிருக்கிறது பூரா யாரு? பண்டாரங்கள் தான். அவன் தான் இருந்தான். ஆ அவர்களை அடித்து விரட்டினது யாரு?
பார்ப்பனியம் உள்ள வந்து
ஆ பார்ப்பனியத்தோடு சேர்ந்து கொண்ட தமிழ் துரோகிகள்.
எந்த இடத்துல நம்ம தமிழ் கோயில்கள், தமிழ் கடவுள்கள் சமஸ்கிருத மயமாகுது, இல்லை பார்ப்பனிய மயம், எந்த இடத்துல இது நடக்குது சார்?
விஜயநகர பேரரசு வரு வருகிற பொழுதுதான் பார்ப்பனியம் தலை தலை விரிச்சு ஆடுது. தமிழர்களுடைய நிலங்கள் பூரா புடுங்கப்படுது. புடுங்கப்பட்டு யார்கிட்ட கொடுக்கப்படுது? பண்ணையாரிடமும் ஜமீன்தாரிடம் கொடுக்கப்படுது. அன்னைக்கு தான் தமிழை அகதியாகிறான். தமிழ்நாட்டிலே அகதியாகிறான். நில உடைமையாளர்கள் யார்? இந்த பள்ளர்கள் சொல்கிறோம்ல, அத்தனை பேரும் பள்ளத்துக்கு சொந்தமானவர்கள்.
விவசாயம் பண்ணி
ஆ இந்த பக்கம் வன்னியர்கள், வன்னியர்கள் பூரா நிலத்துக்கு சொந்தக்காரர்கள். இவர்களுக்கு நீங்கள் நில உடைமையாளர்கள் தான். இவர்களுக்கு பள்ளர்கள்னு ஒரு பட்டம் உண்டு. ஒரு இரநூறு முந்நூறு வருஷம் அது மாறி போச்சு. இவன் மேல் சாதி ஆகிட்டான். நிலம் வச்சிருக்கிற பூரா எந்த என்ன சாதி? கொங்கு மண்டியில் வேலை விவசாயம் செய்கிறவன் கொங்கு வேளாளர். சோழ மண்டலத்தில் விவசாயம் பண்ணுறவன் சோழிய வேளாளர். இதுதானே ஜாதி. இந்த ஜாதி அடக்குமுறை எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, பார்ப்பனியம் தலை விரித்து ஆடுகிற பொழுது, விஜயநகர பேரரசு காலத்தில் தான் தலை விரித்து ஆடுது. ஆங்கிலேய வந்த பிறகு அதை கட்டுப்படுத்துகிறான்.
ம்.
ஆங்கிலேய வந்த பிறகு அதை கட்டுப்படுத்துகிறான். ஆங்கிலேய வந்த பிறகு தான் ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி. சட்டம் தான் ஆட்சி பண்ண உன் சனாதன குப்பையை தூக்கி போடுங்கிறான். அப்போ தான் எல்லாம் சொல்கிறான். யாரை? பிரிட்டிஷ்காரனை. பார்ப்பனர்கள் பூரா சேர்ந்து சுதந்திர போராட்டத்தை ஆரம்பித்ததுக்கு how to two கை கொடுக்குறாங்க வெள்ளைக்காரன். சாதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. படிக்க சொல்கிறான்.
ம்.
யாரை? இந்த ஆ எல்லாரும் படிட்டாங்கிறான்.
எல்லாருக்கும் கல்வி.
ரூல் ஆஃப் லா தான், சட்டத்தின் ஆட்சி தான். சனாதனத்தை குப்பையில் போடுங்கிறான். எல்லாரும் படி. அப்போ தான் கூட்டம் கூட்டமாக எல்லா பயிலும் கிறிஸ்தவவில் சேர்றான்.
நீங்க சொல்றத பார்த்தா இதனால தான் பிராமணர்கள் வந்து விடுதலை போராட்டத்தில் வெள்ளை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடின மாதிரி நீங்க
சனாதனத்தை கை வைக்கிறான் சார் பிரிட்டிஷ்காரன். ரூல் ஆஃப் லா, ஆ சட்டத்தினால். பிரிட்டிஷில் என்ன என்ன ஸ்டைலு? இன்றைக்கி பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்துக்கு ஒரு இந்திய வம்சாவளி எப்படி பிரதமராக முடியுது? அமெரிக்காவில் எப்படி ஒரு நீக்ரோ பிரதமராக முடியுது, அதிபராக முடியுது? காரணம் சனாதன ஜாதி இனவெறியெல்லாம் தூக்கி போட்டான்.
ஜனநாயகத்தை நம்புறாங்க.
ஆ அதாவது சட்டத்தின் ஆட்சி. மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாலும் அவன் அதிபர். மக்கள் யார் ரிஷி சுனக்கு ஓட்டு போட்டால் இங்கே இன்னும் இந்தியா இந்திய குடிமகனான ராஜீவ் காந்தியை திருமணம் செய்த சோனியா என்ன பிரதமர் ஆக முடியல. ஆர்எஸ்எஸ்க்கு தீ குளிச்சிருவாங்கிறான். பிஜேபி பொன் புருஷனுக்கு நேர்ந்து பொண்டாட்டிக்கு நேருங்கிறான். அப்துல் கலாம் பயந்துட்டு பதவி பிரமாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறார். கருணாநிதி கலாம் என்றால் கலகங்கிறாரு. ஏன்?
ஒரு இத்தாலிய பெண்மணி, ஒரு கிறித்துவ பெண்மணி இந்தியாவை ஆளக்கூடாது. இதுதான் ஆர்எஸ்எஸ் ரூல். அதனால தான் ரப்பர் ஸ்டாம்பு மன்மோகன் சிங் பிரதமர் ஆக முடியுது. இளையராஜா கதை அதே தான்.
இங்க தமிழ்நாட்டிலேயும் அந்த மாதிரியான பிரச்சாரங்கள் இருக்க தானே செய்யுது. தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு இப்ப சீமான் மட்டும் சொல்லலை, இதுக்கு முன்னாடி சொன்னதும் வரலாறுலாம் இருக்கு. கலைஞர் அவர்கள் எம்ஜிஆர் மலையாளின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சார், இது அத அதாவது
தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும்னு பெரியார் அவர்களே சொல்லியிருக்காங்க. இந்த இந்த மாதிரி அரசியலை இந்திய அளவுல பாஜக பேசினா அது எப்படி வந்து வேற மாதிரி புரிஞ்சு கொள்ளப்படுதுன்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை அதாவது மொழிவாரி தேசியம்தான் அரசியல், மொழிவாரி தேசியம்தான்.
ம். தேசியம்.
நீங்கள் இரண்டாம் உலக யுத்தத்தில் ரஷ்யா அதிபர் ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு? பிரிந்து போகக்கூடிய உரிமையோடு உள்ள சுய நிர்ணய ஆட்சி தான்.
ம்.
அப்போவே அஜர்பைஜான், ஆர்மீனியா போன்ற நாடுகள்லாம் ஸ்டாலின் பிரித்து கொடுத்துட்றாரு, நீ பிரிஞ்சு போங்கிறாரு. நீங்கள் தேசிய இனம் என்பது, இறையாண்மை என்பது ஒரு இனத்தினுடைய அடையாளம், கலாச்சாரம், பண்பாடு அவன் கட்டி காக்கணும்.
ஆமா ஆமா. ம்.
கேரளாவுக்கு தனி கல்ச்சர் வந்துருச்சா?
இருக்கு.
கர்நாடகாவுக்கு தனி கல்ச்சர் வந்துருச்சா? ஆந்திராவுக்கு தனி கல்ச்சர் வந்துருச்சா? பெங்காலிக்கு தனி வந்துருச்சா? பஞ்சாபிக்கு தனி வந்துருச்சா? நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியா என்பதை நீங்கள் அது ஒரு பேக்கு தான்.
ம். ம்.
என்னென்னா காஷ்மீர் முதலே கன்னியாகுமரி வரை நீங்கள் ஒரே நாடு ஒரே சட்டம்னா காவிரியில் ஏன் தண்ணி தர மாட்டேங்கிற? ஏன் ஆந்திராவில் எந்த தெலுங்குன்னு செம்மரம் கடத்தலையா? ஆ ஆயிரக்கணக்கான தமிழன் ஜெயிலில் கிடக்கிறான், நூற்றுக்கணக்கான தமிழன் சுட்டு கொல்லப்படுறான். ஒரு தெலுங்கனாக இருக்கானா? அப்போ தமிழ் தேசியம் தேவைப்படுகிறது. நீங்கள் இலங்கையில் செத்து போனவன் போகிறான் யார்? இந்து தானே. இந்துவை ஏயா இந்தியாவே கொள்ற? அவன் தமிழன். ஆ அவன் தமிழன்.
தமிழ்.
அப்போது குஜராத்தில் குஜராத் குஜராத்திகள் பூரா உகண்டாவில் இருக்கான். உகண்டாவில் இருக்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய இடியமீன் எல்லாத்தையும் சுட்டு கொள்றான். அப்போது மொரார்ஜி தேசாய் பிரதமர் ஆ என்ன பண்ணுறாரு?
மொரார்ஜி தேசாய் இருக்கும்போது
இந்தியாவுடைய அத்தனை பயணிகள் விமானத்தை ரத்து பண்ணி எல்லாத்தையும் எங்கே அனுப்புகிறார்? உகண்டாக்கு அனுப்பி அத்தனை குஜராத்திலும் பத்திரமா கொண்டு சேர்த்துறாரு. ஏன்? குஜராத்திங்கிற உணர்வு இருக்கு தேசாய்க்கு.
தேசாய்க்கு குஜராத்ன்ற ஒரு தேசிய உணர்வு.
ஆ அப்போ நீங்கள் காந்தியை போட்டு கேட்குறான். காந்தி சொல்கிறார், நான் பிறந்தால் என்னுடைய குஜராத் மண்ணில் தான் பிறக்கணுங்கிறார். நீ இந்தியாவுக்கு தேசப்பிதா என்ன சொல்கிறாரு? என்னுடைய குஜராத்தி மண்ணில் தான் பிறக்கணும், மீண்டும் பிறந்தால்.
இந்தியாவுக்கு
அப்போ ஆ ஆ இதுதான் இயற்கை.
அது இயல்பு தானே ஒருத்தங்களுக்கு தாய்மொழி உணர்வுன்றது.
அப்போ பார்ப்பனர்கள் இளையராஜாவை புறக்கணித்தது என்பது சாதி உணர்வு, அந்த சனாதனத்தை இன்னும் உடைக்க முடியாமல் வச்சிருக்காங்க. இந்த திராவிட இயக்கம் வந்து பெரியாரோடு அது காலாவதி ஆகி போச்சு. பெரியார் வாழ்ந்த காலத்திலே அது காலாவதி ஆகி போச்சு. பெரியார் நீங்கள் வைக்கத்துக்கு போ, வைக்கத்தில் தன்னோட தானும் தன்னுடைய மனைவியையும் நாகம்மையும் கண்ணம்மாவையும் கூட்டிகிட்டு போகிறாரு. இவர் ஜெயிலுக்கு போனோடனையும் நாகம்மையும் கண்ணம்மாவும் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க.
ம்.
இந்தியாவுக்கே வழிகாட்டி பெரியார்.
பெரியார்.
இதை போராட ஆரம்பித்த பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அம்பேத்கர் நாக்பூரில் இருக்கிற கோயிலுக்கு போய் இந்த ஆலய நுழைவு போராட்டத்தை போய் பூட்டை உடைக்கணும்னு போறாரு. யாரு யார் முன்னோடி?
பெரியார் தான் முன்ன.
பெரியார் தான். காந்தி யார்கிட்ட சொல்றாரு? தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வந்து பெரியார், யோ நீ போயா. திருவாங்கூர் சமஸ்தான ராஜா ஈரோட்டை கடக்கும்போது பெரியார் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிடாம போக மாட்டார்.
திருவிதாங்கூர் ராஜா.
ஆமா, வரலாறு பூரா அந்த முட்டா பயலுக்கு பூரா நிறைய விஜய் திருச்சார் பண்ணி விட்டானுவ. அப்போ இவர் கிளம்பி போறாருன்னு என் வீட்டுக்கு விருந்துக்கு வான்னு கூப்பிடுறாரு. யாரு? திரு திரு திருவிதாங்கூர் ராஜா ராணி ரெண்டு பேரும் கூப்பிடுறாங்க.
தாங்க திருவிதாங்கூர் ராஜா.
நான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்திருக்கேன், அவனை நீ கோயிலுக்குள்ளேயும் குளத்துக்கு குளத்துலையும் விட்டீன்னா நான் உங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வர்றேன், அவனோடு தான் வருவேன். யாரோட? அந்த ஒடுக்கப்பட்ட புலை புலையர்கள் ஈழ ஈழ மக்களோடு தான் வருவேன்.
மக்களோட தான்.
அப்போ அதுக்கு அனுமதி இல்லை, பரவாயில்ல நான் அவனோட சேர்ந்து இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் ஒரு மாத கால சிறை தண்டனை, அப்புறம் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒரு வாரம் சிறை தண்டனை, தப்பிச்சு ஓட சொல்லி. யார? பெரியார. என்னைக்கு அந்த உரிமை கொடுக்குறீங்களோ அதுவரை போராடுவேன். ஆறு மாத கால சிறை தண்டனை.
ம்.
ஆறு மாத கால சிறை தண்டனையில் கையில் விலங்கு, காலில் விலங்கு, கழுத்தில் பட்டயம். கிரிமினல் கைதிகளை விட நீங்கள் கொடுமையாக நடத்தப்பட்டார். காம்ப்ரமைஸ் ஆகலையே பெரியார். இப்போ இளையராஜாவை இந்த அதே நம்பியூதிரிகள் அதே பார்ப்பனர்கள் எங்கே விட மாட்டேங்கிறான்? அர்த்த மண்டபம் கருவறைக்கு கூட அரு கருவறைக்கு முன்னாடி இருக்கிற அர்த்த மண்டபம்.
அர்த்த மண்டபம். மூலஸ்தானத்துக்கு முன்னாடி இருக்கிற மண்டபம்.
ஆ அப்போ அங்கிருந்து கடவுளை கும்பிடுவதற்கு யார் தடுத்தது? நீ யார் தடுப்பதற்கு? யார்? உன்னுடைய உன்னுடைய ஆகம விதி எனக்கு தானே, உனக்கு இல்லை எனக்கு. நீ போகலாம், நான் போகக்கூடாதா? ஆகம விதி உனக்கு வேற எனக்கு வேறேன்னா அந்த கடவுளே வேண்டாம். அதான் பெரியார் சொல்றாரு. ஆகமம் என்பது மனிதர்களுக்கு தானே, ஆ இல்லை பார்ப்பனர்களுக்கு மட்டுமா? பா நம்ம தமிழர்கள் கோயிலுக்கே போலினா கோயில் இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான். பல கோயிலும் இருட்டாக கிடக்கு, ஏன் நம்மாலே போகிறதில்லை.
ம்.
அப்போது ஆகமம் என்பது அடித்து உடைக்கப்பட வேண்டும் என்பதுதான் பெரியாருடைய கொள்கை. ஆனால் இளையராஜா பொறுத்த வரைக்கும் இளையராஜா அவர் நீங்கள் பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு சுயமரியாதை இல்லாமல் போகலாம். ஆனால் ஒரு தமிழன் தடுத்து நிறுத்தப்பட்டான்னு அத்தனை பேருக்கு கோபம் வருது.
ம். கண்டிப்பா.
இளையராஜாவுக்கு கோபம் இல்லை, இளையராஜா பார்ப்பன அடிமையாக மாறிட்டார். ஆனால் ஒரு தமிழர் நிறுத்தப்பட்டான்னு தான் நம்ம இவ்வளோ தூரம்
மற்ற பேருக்கு அது வேதனையா இருக்கு.
உண ஆ அதான் உணர்ச்சி வசப்படுறோம். நீங்கள் சுதந்திர போராட்டத்தில் பாதி பேர் பிரிட்டிஷ்காரனுக்கு ஆதரவாக இருந்தான், இருந்தாலும் அவனுக்கும் சேர்த்தா இவன் சுதந்திர போராட்டம் போ போராடினான். இந்தியாவை சுதந்திர போராட்டம் என்பது ஆங்கிலேயனுக்கு ஆதரவாக ஒரு கூட்டம், போலீஸ் கிலீஸ் இராணுவம் சிப்பாயா இருந்தான்.
ம்.
இன்னொரு பக்கம் அவனை எதிர்க்கக்கூடிய கூட்டம், ரெண்டுமே மோதி கொண்டதான் இந்தியாவில் சுதந்திர போராட்டம். அத்தனை பேரும் சேர்ந்து வெள்ளைக்காரனை விரட்டினீங்கன்னா எப்போ தப்பிச்சு ஓடி போயிருப்பான். இப்போ இதே தான் ஆகமத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் பார்ப்பனர்களுக்கும் ஆதரவாக ஒரு தமிழர் கூட்டம், இன்னொரு கூட்டம் அவர்களை எதிர்க்கக்கூடிய இன்னொரு தமிழர் கூட்டம்.
ம். ஒரு கூட்டம்.
நீங்கள் இப்போ நம்ம தமிழ் துரோகி அர்ஜுன் சம்பத் என்ன சொல்கிறாரு? தாழ்த்தப்பட்டவனுக்கு பிசிஆர் வேணுங்கிறத கவலைப்படலை, இளையராஜாவை தள்ளி நிறுத்திட்டா அவனுக்கு குண்ட சடத்தில் உள்ளே போடணும், யாரை?
ம்.
இந்த ஜியர்களை போகிறான், அது கவலைப்படலை. பார்ப்பனர்களுக்கு பிசிஆர் வேணுமா? எப்படி தமிழ் துரோகி எத்தனை பேர் எப்படி இருக்கான் பாருங்க. ஆ பார்ப்பனர்களை நீங்கள் நீதி கட்சி வரலாறு என்ன, திராவிடர்களுக்கு வரலாறு என்னன்னா, சர்பிட்டி தியாகராஜர் பெரிய பெரிய பணக்காரன், கோடீஸ்வரன். அவருடைய கணக்கு எழுதுறான் ஒரு பார்ப்பனர்.
ம்.
பார்த்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, பதினஞ்சாயிரம் ரூபாய் நிதி கொடுக்குறாரு. யாரு?
சர்பிட்டி
சர்பிட்டி. அப்போது டர்பன் கிர்பன் கட்டி கோட்டு கட்டி கட்டிட்டு போறாரு, நீ உள்ளே வராதின்ட்டான்.
ம்.
கும்பாபிஷேகம் பண்ணுற மண்டபத்துக்கு உள்ளே வராதின்ட்டான்.
தியாகராயரே உள்ளர விடல.
ஆ இவர் கணக்கு எழுதுகிற ஐயர் எங்கே உட்காந்துருக்காரு? மேலே உட்காந்துருக்காரு. எங்க? கும்பாபிஷேகம் பண்ணுற இடத்துல உட்காந்துருக்காரு சார்.
கும்பாபிஷேகம்
இவர் பார்க்குறாரு, அட பாவி, பதினஞ்சாயிரம் கொடுத்தா நான் தள்ளி நிற்கணும். சூத்திரவாள், என்ன வாழ்?
சுத்ரா
சூத்திர. அவரு ஐயர் வாழ். அப்போ தான் பார்த்தாரு, நேராக காரை திருப்படா பெரியார் வீட்டுக்குனாரு. எங்க? பெரியார் வீட்டு.
பெரியார்
அப்படி அப்படி தாங்க நீதி கட்சி வரலாறு உருவானது, திராவிடர்களுக்கு உருவானது. அங்கே போனால் அதுக்கு முந்தி டிஎம் நாயர் உட்காந்துருக்கு, என்னையும் விட மாட்டேங்கிறானுவோ. இந்த மூணு பெருசுகளும் சேர்ந்துதான்.
டி எம் நாயருக்கும் இதுதான்.
அவர் அதையும் நீ வராத, பெரிய அட்வொகேட் அவர், நீயும் வராத, பெரியார் போகவே இல்லை அங்கே.
ஓகே.
அப்போ சர்பீட்டி தியாகராஜரும் டிஎம் நாயரும் நேரம் வந்து சேர்ந்த இடங்க பெரியார் வீடு.
பெரியார் வீடு,
என்னை விட மாட்டேங்கிறானுவா, எல்லாத்தையுமே விட மாட்டேங்கிறானுவா. இதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதான் நீதி கட்சி.
நீதி கட்சி,
திரா அதே நீதி கட்சி நடத்த முடியல. பெரியார் ஜெயில் இருக்காரு, ஏங்க நீயே நடத்தியா, நீ தான் சரியானால். நீதி கட்சி யார்கிட்ட போய் சரண்டர் ஆகுது? பெரியார்கிட்ட போய் சரண்டர் ஆகுது.
பெரியார்கிட்ட
நீதி கட்சி தான் திராவிடர் கழகமாக மாறுது.
பின்னாடி திராவிடர்
அப்போ அதற்கான தேவை இளையராஜா இளையராஜா என்று தடுக்கப்பட்டது. அவர் ஒரு சங்கி என்று நாம் பார் பார்க்கறது இல்லை. யாரை பார்க்குறோம்? ஒரு தமிழனாக பார்க்கிறோம். இதுதான் அந்த சர்ச்சை. இப்போ டெல்லியிலிருந்து கூப்பிட்டு இளையராஜாவை மிரட்டிய பிறகு ஒன்றுமே நடக்கலை, ஒன்றுமே நடக்கலை.
நடக்கல.
ஏன்னா சுயமரியாதை பாதிக்கப்படலை. உனக்கு பல முறை சுயமரியாதை பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆனா கோயில் நிர்வாகம் என்ன அவங்க ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்கன்னு இப்ப நீங்க சொன்னது மாதிரி இளையராஜா அவர்களுக்கு நாங்க கோயில்ல யானை வரவேற்போ அவருக்கு வெண்கொற்ற கொடையோ எதுவுமே கொடுத்து அப்படியெல்லாம் வரவேற்கல. அதே போல வந்து அவர் எந்த அவமரியாதையும் செய்யல. நாங்க இது வரைக்கும் என்ன ஃபாலோ பண்ணோம் அவங்க சொல்ற ஆகம விதிப்படி அப்படின்றதுன்னா காலகாலமா என்னத்தை கடைபிடிக்கணும். அதே கோயில்ல வேற ஒரு அ, கருவறையில வேற ஒரு மூலஸ்தானத்துல அ, பூஜை பண்றவங்களை கூட அதே நீங்க சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் அந்தணர்கள் அப்படின்றவங்க வந்து அந்த மூலஸ்தானத்துக்குள்ள போக முடியாது. அங்க யார் பூஜிக்கிறாங்களோ அவங்க தான் போக முடியும். அதுக்குள்ள அறங்காவலரோ மடாதிபதிகளோ இவங்க கூட போக முடியாது. அது யார் வந்து அ, பூஜை பண்றாங்க அவங்க மட்டும்தான் போக முடியும். அதுதான் அப்படின்றது தான் அவங்க ஒரு விளக்கமா கொடுக்குறாங்க. இளையராஜாவும் அவங்க ஜியரோட போகும்போது உள்ள போயிட்டாரு. அப்ப சொல்லும் போது அவர் வந்து நின்னுக்கிட்டாரு, இவ்வளவுதான் நடந்துச்சுன்ற விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இளையராஜாவும் என்னை சுத்தி மையமா வச்சு ஒரு வதந்தியை பரப்புறது மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்காரு. அஹ் இளையராஜாவை மையமா வச்சு தொடர்ச்சியா அந்த பிரச்சாரம் கட்டமைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கோ?
இல்லைங்க, இளையராஜாவுக்கு சுயமரியாதையும் இல்லை. இளையராஜா பொறுத்த வரைக்கும் அவருக்கு தமிழர் என்கின்ற அடையாளத்தை அவர் பார்க்குறார். அவர் சங்கியாக போயிட்டார். அவர் நீங்கள் அவருடைய மறுபக்கத்தை திருப்பினீங்கன்னா மிக மோசமான பக்கம்தான் இளையராஜாவுடைய பக்கம். உதாரணத்துக்கு நீங்கள் சிம்புனி அஞ்சு கோடி ரூபாய் உலகத் தமிழர்கள் பூரா குட்டி கொடுக்குறான். குட்டி கொடுத்து நாற்பதுக்கு மேற்பட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இசை விற்பனர்களையும் நீங்கள் ஒன்றாக இசையை இசைக்க சொல்லி நீங்கள் இதை ஜெகத் கஸ்பார் அஞ்சு கோடி ரூபா உலகத் தமிழர்கிட்ட பூரா வசூல் பண்ணி அந்த திருவாசகத்தை இசைக்க சொல்கிறாங்க.
ம்.
தமிழர்கள் வீடுகள் பூரா அந்த இசைத்தட்டு இருக்கும்.
ஆமா.
அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு திருக்குறள் இருக்கும், பத்து இப்படி பத்து பாட்டு இருக்கும், பதினெட்டு, இப்படி எல்லா இசைக்கு இசைகளும் தமிழர்கள் வீடுகளுக்கு போகணும்.
ம்.
சுப்பிரபாதம் போய் சுப்பிரபாதத்தை வெளியே அனுப்பணும்.
ம்.
இதுக்காக முயற்சி பண்ணுகிறது.
இதைத்தானே இளையராஜா அவர்கள் பண்றாங்க.
ஆ
தேவாரம், திருவாசகம் இதெல்லாமே சிம்பனி பண்றாரு. அன்னைக்கு கூட பதினைந்தாம் தேதி, கடந்த பதினைந்தாம் தேதி வந்து அந்த பாசுரத்தை இளையராஜா இசையமைச்சு தான் அங்க வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஆ ம்
அதுக்கு ஒரு நாட்டிய அஞ்சலி அங்க நடைபெற்றிருக்கு.
ம் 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 ம்
இந்த விழாவுக்கு தானே போறாரு. அங்க போகும்போது அது அவருக்கு டிஸ்டர்ப் ஆகலை அப்படிங்கும்போது நம்ம அவர் சார்பா பேசுறதுன்றது ஓகே. ஆனா அதை அவர் என்ன சொல்றாரு, இந்த மையமா வச்சு நீங்க அப்படி ஒண்ணு நடக்காத ஒண்ணு நடந்தது மாதிரி பேசாதீங்க அப்படின்னும் பேசுறாரு இல்லையா?
இல்லைங்க, அதாவது வைரமுத்துனும் தினமணி வைத்தியநாத ஐயரும் இதே ஆண்டாள் கோயில் அவமானப்படுத்தப்பட்டார்களா?
ம். ம்.
ஆ பா பெரிய பிரச்சனை வந்ததா இல்லையா?
ம்.
பார்ப்பன பெண்ணான உண்மையை பாலியல் ரீதியாக துன்புறுத்திட்டார்னு ஒரு வந்துதான் வதந்தி.
வதந்தி.
எப்போ பாலியல் ரீதியாக பயன்படுத்தினார்? பல வருடங்களுக்கு முன்பு.
ம்.
சின்மயி கல்யாணத்துக்கு இளைய வைரமுத்தம் போகிறாரு, அன்னைக்கெல்லாம் வதந்தி வரல. என்னைக்கு ஆண்டாள் கோயிலுக்கு போய் ஆண்டாளை விமர்சனம் பண்ணுறாரோ, ஆ ஆண்டாளை விமர்சனம் பண்ணுகிற பொழுது மட்டும் ஒட்டுமொத்த பார்ப்பனர்கள் கொதிச்சு எடுக்கிறான். அப்புறம் மன்னிப்பு கேட்குறான். அவர் மன்னிப்பு கேட்கவே இல்லை கடைசி வரைக்கும்.
ம்.
நேராக போய் ஜிஏட்டு போய் வைத்தி பாலக்காட்டு வைத்தியநாத ஐயர் போய் காலில் விழுகிறார். காலில் விழுந்து என்னை மன்னிச்சுக்கங்கிறார்.
அப்ப வைரமுத்து மீது சுமத்தப்பட்ட பாலியல் குற்றங்கள் எல்லாமே ஆண்டாளை விமர்சனம் பண்ணி தி- ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலை விமர்சனம் பண்ண போய் தான் அது வந்துச்சுன்றீங்களா?
அதுதான் உண்மை. அதே அதுதான் உண்மை. இப்போ இளையராஜா கதையும் அதே தான். இளையராஜாவை அர்த்த மண்டபத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துகிறாங்க.
ம்.
கருவறைக்குள்ளே போக வேண்டிய தேவையில்லை. கருவறை வந்து மனிதர்களுக்கானதான கோயில்.
ம்.
ஆ கரு இல்லை, ஆகம விதி என்பது மனிதர்களுக்கே கட்டுப்படுத்துவதற்கான விதி தான். பார்ப்பனர்களை உருவாக்கி கொண்டது. அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகலாம்னு இன்னும் வழக்கு போட்டு அதுக்கு இன்னும் எத்தனை தமிழ அர்ச்சகர் ஆகியிருக்கான்?
தானே
இன்னும் முடியல, எல்லாம் சுப்ரீம் கோர்ட் இருக்கு.
இன்னும் முடியல,
அப்போ ஆகம விதியை கற்றுக்கொண்ட தமிழர்களே என்ன ஆக முடியல, கோயில் பூசாரியாக முடியல. ஆ நீங்கள் திரும்ப சிதம்பரம் கோயிலில் ஆறுமுக நாவலர் தேவாரம் திருப்புகழ் பாட முடியல.
பாட முடியல.
அப்போ இது இதெல்லாம் திராவிட இயக்கத்தினுடைய வீழ்ச்சி.
திமுக தொடர்ச்சியா சனாதனத்தை எதிர்த்து இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க, திராவிட மாடல் அரசுன்னு சொல்ற சொல்றாங்க.
ம்
நீங்க கூட இப்ப சொன்னீங்க, செந்தில் பாலாஜியை பழி வாங்குறதுக்கு தானே பாஜக அரசு இடி எல்லாம் இறக்கி அப்படி உள்ள வச்சாங்க.
இல்லை, ஊழல் பண்ணதானே பழி வாங்குறான். ஊழலே பண்ணாமல் புத்த ஆ ஆ
இல்ல நான் கேட்கிறேன், உண்மையை மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஊழலுக்காக மட்டுமா செந்தில் பாலாஜி பழி வாங்கப்பட்டார்? இங்க வேற யாரும் ஊழலே பண்ணலையா?
இல்லைங்க, அதாவது
ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றவங்க மேலே இல்லையா?
அப்போ எல்லாரும் இல்லை இல்லை அப்போ எல்லாம் ஊழல் பண்ணிக்கலாம்.
அதிமுக மேல இல்லையா?